ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா 5:45க்கெல்லாம் காக்கா வந்து கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு முன்னாடியே போய் பிங்கி பாப்பா மேலே அழகாக உட்காந்து அப்படியே பார்த்துட்டு இருந்தாங்க. என்னடா காக்கா வந்துருச்சு, அம்மா இன்னும் வரவே இல்லையே அப்படின்ற மாதிரி. நான் மாடிக்கு போனேன். போன உடனே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. காலை பொழுது ரசிக்கிறது எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு விஷயம் இல்லைங்களா? காக்காக்கு மிக்சர் வைக்கலான்னு போயிட்டு அங்கே பார்த்துட்டு திரும்பி பார்த்தா முன்னாடி வந்து அழகாக உட்காந்துருக்காங்க. எனக்கே பார்க்குறக்கு ஆச்சரியமாயிடுச்சு. என்னடா இவ்வளோ அழகாக வந்து இப்படி உட்காந்துருக்காங்க பிங்கி பாப்பா அப்படின்னு பார்த்துட்டு, சரி அங்கேயே இருங்க காக்காக்கு மிக்சர் வச்சிடுறேன் அப்படின்னு பேசிட்டேன். அப்படியே வைக்க வைக்கவே எல்லாம் வந்துட்டாங்க.
ஆ, எடுத்துக்க.
5:45ங்க.
எடு எடு.
5:45, 5:30, 5:45 இந்த டைமில் காக்கா வந்துடுவாங்க.
எடுக்க மாட்டியா?
வந்துட்டு இவங்களுடைய டைம் பார்த்தீங்கன்னா 7 மணி வரைக்கும் தான் இருப்பாங்க. 7 மணிக்கு மேலே நம்ம போய் ப்ரெட்டோ பிஸ்கெட்டோ எது வச்சுட்டு இவங்களை கூப்பிட்டுட்டே இருந்தாலும் வரவே மாட்டாங்க. இவங்களோட டைம் அந்த 7 மணிக்குள்ளவே முடிஞ்சிரும். 7 மணிக்குள்ளே அவ்வளோ காக்கா வந்துடுவாங்க. எல்லாருமே என்கிட்ட கேட்பாங்க, என்னப்பா நீ காலையில் மேலே வந்த உடனே இவ்வளோ பேர் வராங்க, நாங்கள் அப்புறமா சாப்பாடு எல்லாமே கொண்டு வந்து வச்சுட்டு கூப்பிட்டுட்டே இருந்தால் வரவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. ஆனால் எனக்கும் தெரியலங்க. நானும் காலையில் டைமில் மட்டும்தான் இந்த காக்கா எல்லாமே பார்க்க முடியும்.
ஏம்மா இங்கே உட்காந்துட்ட? என்னாச்சு?
7 மணிக்கு மேலே ஒரு காக்காவும் மேலே மாடிக்கு வரவே மாட்டாங்க. மீறி போனால் பிஸ்கெட் வேணும் அப்படின்னா நம்ம கேட்டு மேலே வந்து கொஞ்ச நேரம் உட்காந்து கேட்பாங்க, சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க. என்ன அழகாக உட்காண்ட்ருக்காங்க பாருங்க. என்ன அழகாக உட்காந்து அப்படியே ரசிச்சிட்டு இருக்காங்க. என்னடா பாப்பா கேலி இன்னைக்கு என்னவோ போகாமல் இப்படியே பார்த்துட்டே இருக்க, என்ன பக்கத்தில் போகலையா, விரட்டி விடலையா அப்படின்னு நானும் கேட்டுட்டே இருந்தேன். பார்த்து ரசிச்சுட்டே இருந்தாங்க. எனக்கு ஆசையாயிடுச்சு, என்னடா இது ஒன்றும் இல்லைன்னா அந்த லாஸ்டில் இருப்பாங்க, இல்லைன்னா வரவே மாட்டாங்க, இங்கே வந்து இல்லைன்னா விரட்ட போவாங்க, இப்படி உட்காண்ட்ருக்காங்களே அப்படின்னு பார்த்துட்டே இருந்தேன். இவங்கள பார்த்துட்டு இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பின்னாடி எனக்கே பார்த்துட்டே இருந்தேன், பாரு என்ன அழகாக இருக்கு பாரு அப்படின்னு. அதுக்குள்ளே கீழே ஒரு டாகோட சத்தம் கேட்டுருச்சுங்க. அந்த டாகை சத்தம் கேட்ட உடனே எந்திரிச்சு ஓடிட்டாங்க. போய் அது கத்த, இது மேலே இருந்து கத்த, கொஞ்ச நேரம் கத்திட்டே இருந்தாங்க. நானும் சரி பரவாயில்ல வா பாப்பா, அது போகட்டும், அந்த டாக் போகட்டும், நீ வா வா அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தேன். ஆனாலும் கத்திட்டே இருந்தாங்க. சரி நானும் எனக்கு இவங்களெல்லாம் பார்க்குறக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. எவ்வளோ பேர் வந்திருக்காங்க, காலையில் நம்மளை தேடி இவ்வளோ பேர் வராங்களே அப்படின்னு ரொம்ப ஆசையாயிடுச்சு. அப்படியே கொஞ்ச நேரம் இவங்க கூட பேசிகிட்டே இருந்தேன். பேசிகிட்டு இருக்க பேசிகிட்டு இருக்க நம்ம பிங்கிமா விடுவாங்களா?
உடனே ஓடி வந்துட்டாங்க. அங்கேருந்து கட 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 கடன்னு ஓடி வந்துட்டாங்க. அவங்க வேலையை பண்ணாமல் இருக்க முடியுமா? ஓடி வந்துட்டாங்க. ஓடி வந்து அங்கே ஒரு ப்ரெட்டு வச்சுருந்தாங்க. ப்ரெட்டு எடுத்துகிட்டு போனால், காக்காவுக்கு ப்ரெட் எடுத்துகிட்டு போனால் தான் பிங்கிக்கு அந்த ப்ரெட்டு ஞாபகமே வரும். அந்த ப்ரெட்டை அங்கே வாங்கி வச்சுட்டு போட்டுட்டு இருந்தாங்க. திரும்பவும் பார்த்துட்டு இருந்தாங்க. விட்டுருவாங்களா? விட மாட்டாங்க. அவங்களுடைய வேலையை கண்டிப்பாக செஞ்சாகணும்ல. போய் கொஞ்ச நேரம் விரட்டி விட்டுட்டு அவங்களெல்லாம் பேசிட்டு எகிறி விளையாடிட்டு ஓடி வந்துட்டாங்க.
தானே வேலை நடக்கணும் இல்லையா? போயிட்டாங்க. இல்லை பயந்துட்டாங்க உன்னைய பார்த்து அப்படின்னு நினைக்கிறியா?
ஓடி வந்து அந்த ப்ரெட்டை பார்த்தாங்க. சாப்பிடலாமா வேண்டாமா, சும்மா தானே வாங்கினோம், நம்ம ப்ரெட்டை காக்கா சாப்பிடுதே அப்படின்றதுக்காக வாங்கினோம், சாப்பிடலாமா வேண்டாமா அப்படின்ற மாதிரி பார்த்துட்டே இருந்தாங்க.
ஏ பாப்பா கிளி,
பார்த்துட்டே இருந்துட்டு அந்த ப்ரெட்டை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. போயிட்டு அங்கே ஓரமாக அப்படியே உட்காந்துட்டாங்க. நான் கூட கேட்டேன், என்ன பாப்பா இது, கீழே நம்ம அவ்வளோ நேரம் இந்த ப்ரெட்டு பிஸ்கெட் எல்லாம் வச்சுட்டு சாப்பிடு சாப்பிடுன்னு சொன்னால் கூட சாப்பிடவே மாட்டாங்க.
என்ன கண்ணு அப்படி? ம், பிரெட்டு சாப்பிட்றியா?
ஆனால் மேலே காக்காவுக்கு நான் ப்ரெட் எடுத்துகிட்டு போயிட்டனாலுமே விடாமல் வாங்கிட்டு வந்துடுவாங்க.
வீட்டுக்குள்ளார கொடுத்தா சாப்பிட மாட்டேன். ஏ பாப்பா கிளி,
வாங்கிட்டு வந்து ஒரு பக்கம் இப்படியே உட்காந்துட்டாங்க. சரி நீங்கள் கொஞ்ச நேரம் இங்கேயே இருங்க, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் என்ன, அப்பா எந்திரிச்சிட்டாரா எந்திரிச்சிட்டாரான்னு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துட்டே இருந்தாங்க.
கண்டுபிடிச்சிட்டியா பாரு.
வந்த உடனே வாக்கிங் போகணும். சரி என்ன இன்னைக்கு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, வாங்கப்பா வாக்கிங் போகலாம் அப்படின்ற மாதிரியே போனாங்க.
என்ன அழகனம் பண்றான் பாரு.
போனால் சும்மா இருப்பாங்களா? வெளியே ஒரு 2 டாக் இருக்குது. அந்த டாகை 2 திட்டி திட்டி விட்டுட்டு அப்படியே நடக்க ஆரம்பித்தாங்க. நடந்தாலும் சும்மா நடப்பாங்களா? யாராவது எந்த டாகாவது வருதா, இந்த டாகுக்கிட்ட சண்டை இழுக்கலான்ற மாதிரியே தான் போவாங்க. நடக்கிறத பார்த்தீங்களா, இப்படி நடந்தால் எவ்வளோ நேரம் தான் நாங்களும் நடக்கிறது? இப்படியே தாங்க, இப்படியே தான் நடக்க வேண்டியது.
அவர் பப்பிப்பா
பின்னாடி திரும்பி திரும்பி பார்த்துட்டே அந்த ஒயிட் கலர் டாக் வருதா, அதுக்கிட்ட சண்டை போடலான்ற மாதிரியே நின்றுட்டே இருப்பாங்க.
போயிடலாம். டேய் பப்பி இங்க வா, பப்பி இங்க வா, பப்பி. இந்த பப்பி
நானும் நடப்பாப்பா போகலாம் போகலாம் அப்படின்னு சொல்லி அப்படியே நடந்துகிட்டே இருக்க வேண்டியது. போன மாதம்லாம் பார்த்திங்கன்னா இந்த செடியெல்லாம் அப்படியே காஞ்சி போய் ஒரு செடி கூட இல்லாத மாதிரி இருந்தது. இப்போ பேஞ்ச மழையில் பார்த்திங்கன்னா நல்லா பச்சை பசேல்னு அழகாக இருக்குது. பார்த்திங்கன்னா கொஞ்சம் மழை பேஞ்சிருச்சுனாலுமே இவ்வளோ செடி வளர்ந்துருது. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. பார்த்திங்களா, இப்படி நின்றுட்டாங்க. எவ்வளோ நேரம் நாங்களும் நின்று நின்று இழுத்துட்டு வா பாப்பா வா பாப்பான்னு அங்கே ஒருத்தன் நின்றுட்டுருக்கா, நீ வரையா நான் வரையா அப்படின்ற மாதிரியே நின்றுட்டு அவனை கொஞ்ச நேரம் வம்பிழுத்துட்டு இப்படியே தாங்க ரோட்டில் போய் வாக்கிங் போயிட்டு வீடு திரும்பி வரக்குள்ளார அவ்வளோ நேரம் எங்களுக்கு.
கோவம். நட நட நட.
இப்படியே தான் ஒரு நேராக மட மட மடன்னு இப்படி நடந்தாங்கன்னா கூட கடகடன்னு நம்மளும் போயிட்டு சீக்கிரமாக வீட்டுக்கு வந்துடலாம். ஆனால் இப்படி சைடாக நடக்கிறது, பின்னாடி வண்டி பின்னாடியே நடக்கிறது, இப்படியெல்லாம் நடந்தால் எப்படி இருக்கும் பாருங்கள்.
இப்பதான்ப்பா திருப்தி ஆச்சு நமக்கு. இனிமே வீட்டுக்கு போயிடலாம். நட,
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி 2 வீடியோவும் சேர்த்து போட்டிருக்கேன். Thank you.
வீட்டுக்கு போயிடலாம்.